புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் நாற்பத்தி நாலு. எல மொக்கராசு, உனக்கு தங்கச்சி பிறந்திருக்காமாண்டா, முருகாயி சொல்லி விட்டுச்சு. பாவாடையில் கட்டியிருந்த பச்சரிசியை கடைவாயில் அதக்கி மாவாக அரைத்து கொண்டே ஊரடி தோட்டத்து வரப்பில் நின்று சத்தம் போட்டு சொல்லிவிட்டு ஓடிப்போனாள் ஊளமூக்கி. தண்ணீர் விலகி கொண்டிருந்த மொக்கராசு அந்த செய்தி கேட்டு வருத்தமோ மகிழ்ச்சியோ காட்டாமல் பேயத்தேவர் முகத்தை பார்த்தான். நெருக்கி நடப்பட்ட மிளகாய் நாற்றுகளை மீண்டும் பிடுங்கி இடைவெளி விட்டு நட்டுக்கொண்டே, செல்லத்தாயை கரை சேர்க்கறதுக்குள்ளேயே செம்மம் முடிஞ்சிரும் போலிருக்கு, இதுல செல்லத்தாயி மக வேறையா? சரி பாப்போம், உடம்புல உசுறு இருக்கு, உழைக்க தெம்பு இருக்கு, உச்சியில சாமி இருக்கு என்று பெருமூச்சு விட்டு கொண்டார் பேயத்தேவர். ஏண்டா தங்கம், தங்கச்சிய போய் பார்க்காம தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறவன்? மொக்கராசை சீண்டினாள் ஒரு நடவுக்காரி. தங்கச்சின்னு எனக்கு தெரியும், அண்ணன்னு அவளுக்கு தெரியுமா? சூத்த பல்லன் பொண்டாட்டி, உன் ஜோலிய பாப்பியா? அவளை ஒரு அதட்டு அதட்டிவிட்டு மண்வெட்டியோடு மல்லு கட்டினான் மொக்கராசு. நாத்து தீரும் மட்டும் நட்டுவிட்டுதான் மசங்க வீடு வந்து சேர்ந்தார்கள். பிறந்த குழந்தைக்கு சேனை தொட்டு வைப்பது என்பது அந்த ஊர் வழக்கம். வசம்பின் நுனியில் எண்ணெய் தொட்டு குழந்தையின் வாயில் மூன்று முறை வைப்பார்கள் மூத்தவர்கள். ஒவ்வொரு முறை தொட்டு வைக்கும் போதும் ஒம்புத்தி போய் எம்புத்தி வா என்று சொல்லி சொல்லி வைப்பது மரபு. அன்று விளக்கேற்றியதும் எல்லாரும் சேனை தொட்டு வைக்க ஆரம்பித்தார்கள். கடைசியில் பேயத்தேவரை தொட்டு வைக்க சொன்னாள் முருகாயி. எம்புத்திய விட சீக்கா கிடக்காலே அவங்க அம்மத்தா, அவ புத்தி தான் நல்ல புத்தி. காய்த்து பழுப்பேறி கரடுமுரடாய் இருந்த தன் கரங்களில் அந்த இளந்தளிரை ஏந்தி கொண்டு மனைவியிடம் போனார். அழகம்மா, அழகு, கண்ண முழி, யாரு இது, யாருன்னு பாரு. அசைய சக்தியற்றவளாய், இமை திறக்கவும் திராணியற்றவளாய் கயிற்று கட்டிலில் கிடந்த அழகம்மாள் இஸ்ஸு புஸ் என்று முணங்கினாள். குழந்தை முகத்தில் வெளிச்சம் படும்படி லாந்தரை உயர்த்தி பிடித்த முருகாயி, உனக்கு பேத்தி பிறந்திருக்கா தாயி, உங்க வம்ச லட்சணத்தோட என்று உசுப்பினாள். தன் கையருகே குழந்தையை கொண்டு வருமாறு அவள் முனகியது கேட்டு குனிந்து குழந்தையை தாழ்த்தினார் பேயத்தேவர். குழந்தையும் கண் திறக்கவில்லை, அவளும் கண் திறக்கவில்லை. ஆனால் சக்தியில்லாத கைகளால் தன் குலவிளக்கை தடவி தடவி பார்த்தாள் அழகம்மாள். சிலிர்த்தாள், பரவசமானாள், கண்ணீர் வராமல் அழுதாள்.